சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முன்னோட்டமாக அதற்கான ஆய்வை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழக அரசை கடுமையாகச் சாடி வெளியிட்டுள்ள அறிக்கையில் விஜய் கூறியுள்ளதாவது: தவெகவின் முதல் மாநில மாநாட்டில் சமூக நீதியை பின்பற்றும் மண்ணான தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று நான் வலியுறுத்தினேன். மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அரசியலமைப்புச் சட்டத்தில் வழி இருக்கிறது. அப்படித்தான் பீகார் மற்றும் கர்நாடக அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்து புள்ளி விவரங்களை கையில் வைத்துள்ளன. மேலும் தற்போது தெலுங்கானா மாநில அரசும் 50 நாட்களில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை நடத்தி முடித்திருக்கிறது. இத்தனைக்கு பிறகும் தமிழக ஆட்சியாளர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை நடத்தாமல் தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டே வருகிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர காரணமான போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீட்டில் இந்தியாவிற்கே வழிகாட்டியவர் தவெகவின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான தந்தை பெரியார். பெரியாரே எங்கள் தலைவர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சூழலுக்கு ஏற்றவாறு தங்களின் சுயலாபத்திற்காக மட்டும் அவரை பற்றி பெருமை பேசும் தற்போதைய ஆட்சியாளர்கள் சமூக நீதியை காக்கும் செயல்பாடான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரம் தங்களிடம் இல்லை என்ற வாதத்தையே முன்வைத்து வருகின்றனர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் மத்திய மற்றும் தமிழக ஆட்சியாளர்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க ஒரே வழியான உண்மையான சமநீதி, சமத்துவ நீதி, சமூக நீதியை வழங்கும் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு முன்னோட்டமாக அதற்கான ஆய்வை மேற்கொள்ளாமல் இனியும் தாமதித்தால் தற்போதைய ஆட்சியாளர்களின் பொய்வேடம் தானாகவே கலையும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று விஜய் கூறியுள்ளார்.